ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் இரியை எனும் தலைப்பில் ஒன்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பற்றை விட்டால் மட்டுமே நாம் பரமனை அடையலாம் என உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். கானுறு கோடி கடிகமழ் சந்தனம் வானுரு மாமலர் இட்டு வணங்கிடும் ஊனினை நீக்கி உண்பவர் அல்லாது தேனமர் பூங்கழல் சேர ஒண்ணாதே. கானுறு கோடி கடிகமழ் சந்தனம், காடெல்லாம் நிறைந்திருக்கின்ற வாச மணம் வீசுகின்ற சந்தனத்தை கொண்டு பூஜித்தாலும், வானுரு மாமலரிட்டு வணங்கினும், வானூரே வளர்ந்திருக்கும் பெரிய பெரிய மரங்களில் இருக்கின்ற பூக்களை எல்லாம் இவற்றையெல்லாம் கொண்டு இறைவனை வழிபட்டாலும், ஊனினை நீக்கி உண்பவர் அல்லாது. இங்கே ஊன் என்பது உணவு மட்டுமல்ல, நம்முடைய பற்று, ஐம்புலன்கள், அதனால் வரும் இச்சைகள், இவைகளை நீக்கி அவனருளை சிந்தித்து சேவிப்பதற்கு அல்லாது தேன்மலர் பூங்கழல் சேர ஒண்ணாதே. மற்றவர்களுக்கு தேன்போல் தித்திக்கும் அந்த பரம்பொருளின் திருவடி தாமரை மலர்களை அடைய இயலாது என கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் கானுறு கோடி கடிகமழ் சந்தனம் வானுரு மாமலர் இட்டு வணங்கினும் ஊனினை நீக்கி உண்பவர் அல்லாது தென்மலர் பூங்கழல் சேர ஒண்ணாதே. காடெல்லாம் நிறைந்திருக்கின்ற வாச மணம் வீசுகின்ற சந்தனத்தை கொண்டு வானுயர வளர்ந்திருக்கும் பெரிய மரங்கள் இருக்கும் பூக்களை எல்லாம் பறித்து இவற்றை கொண்டு நாம் இறைவனை வழிபட்டாலும் உடல் பற்றையும் ஐம்புலன் இச்சையும் நீக்கி அவனருளை சிந்தித்து சேவிப்பவர்களுக்கு அல்லாது மற்றவர்களுக்கு தென்போல் தித்திக்கும் அந்த பரம்பொருளின் திருவடை தாமரை மலர்கள் அடைய இயலாது என பற்றை விட்டால் மட்டுமே பரமனை அடையலாம் என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.